அடிப்பாவி, மாமியாருங்கிற மரியாதை கூட வேண்டாம். வயசான காமாட்சி உன் காலை பிடிக்க வச்சிட்டியே.
ஆ ஐயோ ஆஹா.
இருமா இருமா.
காமாட்சி, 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 முதல்ல அவ காலை விடு.
என்னங்க காவேரிக்கு கால் சுலுக்கிடுச்சுங்க.
கால் சுளுக்கெல்லாம் இல்ல, இவளுக்கு புத்தி சுளுக்கு.
என்ன மாமா பேசுறீங்க?
ஏய், உன் நாடகம் எல்லாம் எனக்கு தெரியும். வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு.
இத பாருங்க, நானே வலியில துடிச்சிட்டு இருக்கேன். வாயை கிளறாதீங்க, கிளறுனா மரியாதை கேட்டுரும், ஜாக்கிரதை.
ஆமா, உன்கிட்ட மரியாதை எதிர்பார்த்த காலெல்லாம் மலையேறி போச்சு.
என்னங்க நீங்க அவகிட்ட போய் பேசிக்கிட்டு?
நீ கொஞ்சம் வாயை மூடுறியா? உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ ஒரு வெகுளி. அவ காலை பிடிக்கணும்ட்டு தான் சுளுக்கு வந்த மாதிரி நாடகம் ஆடுற கபட நாடகி.
ஐயோ ஐயோ ஐயோ, நானா நடிக்கிறேன்?
ஆமா, நீ தான் நடிக்கிற. அந்த கதவுக்கு பின்னாடி வந்து நீ யோசிச்சதும் அப்புறம் நடந்து வரும்போது கால் வலிக்குது சுளுக்கு அம்மா அப்படின்னு சொன்னியே, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஏப்பா, என் பொண்டாட்டி என்ன பண்றா எங்க போறான்னு பாக்கறதா உங்க வேலையா?
டேய்
ஏண்டா அப்பாவை ஏண்டா இப்படி பேசுற?
அவர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? உங்க புருஷன் என்கிட்ட நடந்துக்கிற விதம் பத்தி தான் சொல்லிட்டு இருக்காரு.
காவேரி,
அடச்சி வாயை மூடுங்க. என் பேரை சொல்லி கூப்பிடுற அருகதை உங்களுக்கு இல்ல. நீங்களும் உங்க பேச்சும் பார்வையும் நாற்பது வயசு தாண்டிட்டாலே நாய் புத்தி வரும்ன்றது சரியாதான் இருக்கு. போட்டதை கொட்டிக்கிட்டு பொழுது போனா போதும்னு மூளையில கிடக்காம மத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு நீங்க எதுக்கு வேவு பார்க்கணும்?
ஏய், இதுக்கு மேல பேசின கொலை பண்ணிடுவேன்.
விடுங்க.
என்னங்க என்னங்க நீங்க?
பாத்தீங்களா பாத்தீங்களா, இது வரைக்கும் வாயால தான் பேசிட்டு இருந்தாரு, இப்போ என்ன கொலைய பண்ணணும்னு பாக்குறாரு.
ஆமா, அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
யாருக்கு வேணும் உங்க மன்னிப்பு? யோ, பொண்டாட்டியா அப்பா அடிச்சா இப்படிதான் வேடிக்கை பார்த்துட்டு நிப்பியா? நீ எல்லாம் என்னையா ஆம்பளை? உன் முகத்துல எதுக்கே மீச? நான் செத்ததுக்கு அப்புறம் எடுக்க வேண்டிய மீசைய நான் செத்துட்டேன்னு நினைச்சு இப்பவே எடுத்துடு. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன். தள்ளு.
இருக்கா வேரி, நான் அந்த ஆளை கேட்கிறேன். யோ அப்பா.
என்னடா சொல்ற? என்னையா சொன்ன?
ஆமா, உன்னதான் சொன்ன. உனக்கு என்ன மரியாதை? எப்ப என் பொண்டாட்டி அடிக்க கையை ஓங்குனியோ அப்பவே உன்னை அடிச்சு கொண்டிருப்ப. பெத்த அப்பனாச்சேன்னு விட்டு வச்சையா?
எப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சோ நீ இனிமே எனக்கு மகனும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல.
யோ, அதை தாயா நானும் சொல்றேன். நீ எனக்கு அப்பனும் இல்ல, நான் உனக்கு பிள்ளையும் இல்ல. சொத்தெல்லாம் என் பேர்ல இருக்கு.
ஐயோ
இனியும் என்னைய நந்தி மாதிரி நடுவீட்டுல நிக்கிற. போய வெளிய.
ரத்னம்,
என்னைய ரத்தனம்? என்ன ரத்தனம்? போய வெளிய.
ரத்னம், ரத்னம்,
போயா
ரத்னம், என்னங்க
காமாட்சி,
போய
ரத்னம்,
ரத்னம்,
போயா அண்ணா.
வேணா ரத்னம்.
ஐயோ
இங்க பாரு, இனிமேல் நான் செத்தா கூட இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. போயாண்ணா போயா.
ஐயோ என்னங்க
காமாட்சி.
என்னங்க ஐயோ.
என்னங்க
எங்க போற?
விடுடா,
ஏய், யாரும் தூக்க கூடாது, போங்க எல்லாரும்.
விடுடா. பெத்த அப்பான்னு கூட பார்க்காம கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டியே, இது உனக்கு நல்லா இருக்கா? நீ நாசமா போயிடுவேடா.
பேசாம உள்ள போ. இதுக்கு மேல ஏதாவது பேசுன உன்னை வெளியே தள்ளிடுவேன். உள்ள போ.
என்னங்க
தலைவர் தரையில கிடக்குறாரு.
உன்னையும் வெளியே தள்ளிடுவேன். மரியாதையா உள்ள போ. உள்ள போங்கிறல்ல,
போறேன், நானும் அவரோட போறேன்டா. விடுடா.
உள்ள போ, போ போ.
என்னங்க என்னங்க
கேளு, உள்ள போ.
என்னங்க என்னை விட்டுட்டு போகாதீங்க. ஐயோ, என்ன விடுடா, என்ன விடுடா.
போமா.
ஐயா, ஊருக்கெல்லாம் உதவி பண்ண உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? வேதனையா இருக்கு ஐயா.
குருவே குருவே, இதோ பவளக்கல்.
பவளக்கல் எதுக்குடா முண்டம்? மோதிரம் பண்ணி விரல மாட்டிக்குவா?
இல்ல, கம்மல் பண்ணி காதுல போட்டுக்க.
டேய் முட்டாள், என்ன கிண்டலா? போன காரியம் என்னடா ஆச்சு?
நான் அதைத்தான் சொல்ல வந்தேன், நீங்க தான் இடையில புகுந்து கிண்டல் பண்றீங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பட்லியை வேண்டி இந்த
பட்லி என்ன சொல்லிச்சு முதல்ல அதை சொல்லு.
நான் பட்லிய மனமுருகி கூப்பிட்டேனா பட்லியும் வந்துச்சு. அப்ப நான் பட்லி கிட்ட இந்த இந்த மாதிரி விஷயத்துக்காக குரு இந்த இந்த மாதிரி போனாரு. போன இடத்துல இந்த இந்த மாதிரி நடந்து இந்த இந்த மாதிரி ஆகி போச்சு. இப்ப குரு இந்த இந்த மாதிரி ஆகி,
டே விளங்காதவனே, நேரடியா விஷயத்துக்கு வாடா.
நான் அதைத்தான் சொல்ல வர்றேன் குருவே. நான் அந்தந்த மாதிரி சொன்னதுக்கு பட்லி இந்த பவளக்கல்ல கொடுத்து நீ போய் இந்த இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிச்சு.
சண்டாளா, எந்த எந்த மாதிரி பண்ணணும்னு பட்லி சொல்லிச்சு.
ஐயோ அட கடவுளே, மேல இருந்து கீழே வர்றதுக்குள்ள பட்லி சொன்னத இந்த மாதிரி மறந்துட்டனே.
ஆ, அடே மறதிக்கு பிறந்தவனே, அதுக்குள்ள எப்படிடா மறந்து தொலைச்ச? இத பாரு, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. பட்லி சொன்னதை நீ நல்லா ஞாபகப்படுத்தி அச்சனை பிசுகாம இப்போ சொல்ற. இல்ல
ஐ திலகா ஞாபகம் வந்துச்சு.
அப்ப சொல்லு.
முதல்ல இந்த பவளக்கல்ல இந்த குளத்துக்குள்ள போடணும்.
போட்டுட்டு மறுபடியும் தேடி எடுக்கணுமா?
இல்ல குருவே, போட்டுட்டு நான் ஒரு மந்திரத்தை சொல்லுவேன், அதை நீங்க திருப்பி சொல்லணும்.
என்னது, நீ சொல்றத நான் திருப்பி சொல்லணுமா?
<laughs> வேற வழி இல்ல. டாக்டருக்கு உடம்பு சரியில்லைன்னா கம்பவுண்டர் தானே ஊசி போடணும்.
சரி, அப்படி சொன்னா?
சொன்னா மூசாவோட மந்திரக்கட்டு உங்களை விட்டுட்டு இந்த பவளக்கல்ல புடிச்சுக்கும். அப்புறமா நீங்க ஹாயா வெளியே வந்துடலாம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீ பவளக்கல்ல குளத்துல போட்டுட்டு மந்திரத்தை சொல்லு, நான் திருப்பி சொல்றேன்.
<laughs> காலம் எப்படி மாறி போச்சுன்னு பாத்தீங்களா?
ரொம்ப சந்தோஷப்படாத, நான் மேலே வந்தா உன் முகம் இடம் மாறிடும், ஜாக்கிரதை. சொன்னதை செய்.
அது சரி குருவே. குருவே, நான் மந்திரத்தை சொல்லட்டுமா?
சொல்லி தொலைண்டா நட்டுவாக்காளி.
அசத்தோமா அபயம் கமய.
அசதோமா அபயம் கமய.
அசத்தோமா அபயம் கமய.
அசதோமா அபயம் கமய.
அசத்தோமா அபயம் கமய.
அசதோமா அபயம் கமய.
குருவே, மந்திரக்கட்டு முழுசா நீங்கிருச்சு, மேல வாங்க.
இதோ பாரு, நான் உனக்கு நன்றி சொல்றேன்னு மட்டும் எதிர்பார்க்காத.
நான் என் கடமையத்தானே செஞ்சேன், நன்றி எதுக்கு?
பேச்சு போதும், கிளம்பு, பூதலோகம் போகணும்.
நான் எப்போ ரெடி.
ம்.
சாமி, அவர் நம்ம தலைவர் தானே?
என்ன இங்கே உட்காந்துருக்காரு? எப்பவும் சுறுசுறுப்பா இருப்பாரு, பேசக்கூட நேரம் இல்லைன்னு சொல்லுவாரு. இவ்வளோ அமைதியா இருக்காரே, என்ன விஷயம்னு தெரியலையே. சுவாமிநாத ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மகாராஜா வணக்கம், வந்தனம், நமோஸ்கார். மகாராஜா, என்ன பார்க்கிறீர்கள்? தங்களுக்காக அரியணை காத்திருக்கிறது. வாருங்கள், அமருங்கள்.
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் ஓ ஐயா, தாங்கள் அமர வேண்டிய இடம் இதுதான், அமருங்கள்.
இல்ல இல்ல வேண்டாம்.
ஏன் வேண்டாம்? என்ன வேண்டாம்? எதற்காக வேண்டாம்?
ஐயோ,
எப்படி வேண்டாம்? எதனால் வேண்டாம்? முடியாது. உங்களை இந்த அரியணையில் உட்கார வைக்காமல் விட மாட்டேன். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
ஐயா வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க,
என்ன விட்டுருங்கோ, என்ன விட்டுருங்கோ.
பைத்தியக்காரர்கள், பைத்தியக்காரர்கள். இனிமேல் இந்த ராஜ்யத்திற்கு நானே மகாராஜா. இருங்கள் இருங்கள்.
பெத்த மகனே இப்படி பண்ணிருக்காரு.
ஆமா, ஆச்சரியமா இருக்குல்ல.
ஏன் எல்லோரும் அமைதியாக இருக்கிறீர்கள்?
தலைவருக்கு என்னமோ ஆயி போச்சு பாரு.
ஏய் பூசாரி, அபிஷேகம் ஆரம்பமாகட்டும். ஏன் பால் வரவில்லையா? What happen?
தலைவருக்கு என்னமோ ஆயிடுச்சு.
அவருக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு காலையில அவங்க வீட்டுல எல்லாருமே பேசிக்கிட்டாங்க.
ஆமாப்பா, சரிதான், அது பைத்தியம் தான்.
பாவம், எப்படி இந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே.
வரமாட்டாயா? வேண்டாம், நானே வருகிறேன். வா வா. இப்போதாவது அபிஷேகம் செய்.
பகவானே, என்ன சோதனை இது?
சோதனையா? நீ வா. யாரும் வேண்டாம், நானே கடவுள், நானே அபிஷேகம் செய்து கொள்கிறேன்.
ஏன் இங்க கூட்டமா இருக்கு?
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ரத்தன் தம்பி பாத்தியா?
வாருங்கள்.
ஐயா, முடியாது, என்ன விட்டுருங்க ஐயா, என்ன
அபிஷேகம் செய்ய வாருங்கள். நேரமாகிவிட்டது இல்லையா?
விடுங்க.
நீங்களாவது அபிஷேகம் வாருங்கள்.
நான் வரல.
வாருங்கள்.
அப்பா
வாருங்கள் இளவரசரே. யாரங்கே சிரிப்பவர்களை இழுத்துச் சென்று தூக்கிலிடுங்கள்.
அப்பா, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அப்பா கொஞ்ச நாளாவே இப்படிதான், சரியான மனநிலைமையில இல்லை. நாங்களும் அதை வெளியே சொல்லாம எல்லா வைத்தியமும் பார்த்துட்டோம், எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டோம். ஆனா அப்பாவுக்கு குணமாகவே இல்லை.
ஆமாம், குணமாகவே இல்லை.
அப்பா.
ரத்னம் தம்பி, அப்பா இருக்கிற இந்த நிலைமையில நீங்களே மனசு தளர்ந்தா எப்படி? இந்த நேரத்தில் தான் நீங்க தைரியமா இருக்கணும்.
ஆமாம், தைரியமாக இருக்கணும்.
கவலைப்படாத தம்பி, அந்த வேண்டுதல் பிள்ளையார் நம்மளை கைவிட மாட்டாரு. அப்பா சீக்கிரம் குணமாயிடுவாரு.
நாங்க எல்லாருமே அப்பாவுக்காக வேண்டிக்கிறோம் தம்பி.
இல்லைங்க, இனி எந்த வேண்டுதலாலும் அப்பாவை குணப்படுத்த முடியாது. எந்த டாக்டராலையும் அவரை பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியாது. அப்பாவோட விதி இனிமே அவ்வளவுதான்.
அப்போ இந்த ஊருக்கு யார் தலைவர்?
வேற யாரு, நம்ம ஐயாவோட புள்ள ரத்ன ஐயா தான் இனிமே நம்ம ஊருக்கு தலைவர். நம்ம ஊர்ல என்ன நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் ரத்ன ஐயா தான் முடிவு பண்ணுவாரு.
என்ன பாக்குற மூசா? இதான் எங்க வீடு.
வீடு பெருசா தான் இருக்குது. அண்ணாமலை கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் வசதி வாய்ப்பு, செல்வாக்கு, சொல்வாக்கு, ஆஸ்தி அந்தஸ்துன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு விஐபியா தான் வாழ்ந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு அவர் குடும்பத்துக்கு மழைக்கும் வெயிலுக்கும் ஒதுங்கி நிக்க கூட ஒரு இடம் இல்ல. என்ன மனுஷ விதியோ.
மூசா, என்ன யோசிக்கிற? வீட்டுக்குள்ள போக பயமா இருக்கா?
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதானே பார்த்தேன், எங்க பயந்துட்டியோன்னு நினைச்சேன். நீ வீட்டுக்குள்ள போகாம எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எங்க அப்பா இங்கதான் காணாம போனாரு.
சரி, நான் உள்ள போய் பாக்குறேன், நீ இங்கேயே வெயிட் பண்ணு.
ம்.
ஆ?